சகோதரிகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வாலா அலி முஹம்மதின் வபாரிக் வசல்லிம். இப்போது நம்ம வந்து பார்த்திங்கன்னா துல்ஹஜ் மாதத்தை நெருங்கி கொண்டிருக்கிறோம். துல்ஹஜ் மாதத்தை அடையிறதுக்கு முன்னாடி நீங்கள் இந்த 3 அமல்களை செய்து கொள்ளுங்க. வெறும் 3 வார்த்தைகள் தான். இந்த 3 திக்ருகளையும் ஓதுவது உங்களுக்கு ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். ஏன் நம்ம துல்ஹஜ் வர்றதுக்கு முன்னாடி துல்ஹஜுக்காக நம்ம வந்து தயாரிக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, துல்ஹஜ் அப்படிங்கிறது இந்த வருஷத்திலேயே வைத்து ரொம்ப சிறப்புக்குரிய நாளாக இருக்கு. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வருடத்திலேயே வைத்து துல்ஹஜ் மாதத்துல செய்யக்கூடிய அமல்கள் தான் மற்ற மாதங்களை விட எனக்கு விருப்பமானதுன்னு அல்லாஹ் அறிவிச்சிருக்கான். சொல்லப்போனா ரமலானை கூட அல்லாஹ் அப்படி சொல்லலை, ஆனா துல்ஹஜ் மாதத்தை அப்படி சொல்லியிருக்கான். சுபஹானல்லாஹ், எவ்வளோ சிறப்புக்குரிய மாதம் நம்மளை நோக்கி வருது பாருங்க. இன்னும் வந்து ஓரிரு நாட்கள்ல நமக்கு வந்து துல்ஹஜ் வந்துடும். இன்ஷா அல்லாஹ் துல்ஹஜ் வரும்போது அது சம்பந்தமான எல்லா விஷயங்களையும் நம்ம ஒவ்வொன்றாக வந்து உங்களுக்கு அறிவிச்சு கொடுக்கலாம். இப்போ நீங்கள் துல்ஹஜை அடையிறதுக்கு முன்னாடி ஒரு சில விஷயத்தை செஞ்சுக்கணும். இப்போ நம்ம என்ன சொல்லியிருக்கோம், துல்ஹஜ் சிறப்புக்குரிய மாதம்னு சொல்லியிருக்கோம், அல்லாஹ் விரும்பக்கூடிய மாதம்னு சொல்லியிருக்கோம். அதுவும் வருஷத்திலேயே வைத்து சிறப்பானது. அதில் அந்த முதல் 10 நாள் தான் ரொம்ப ஸ்பெஷல். ஏன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா துல்ஹஜ் அப்படிங்கிறது அந்த மாதத்தில் இருக்கக்கூடிய 29 30 நாளுமே துல்ஹஜ் தான். ஆனாலும் அதில் முதல் 10 நாள் தான் ரொம்ப ஸ்பெஷலு. அதை வந்து அல்லாஹ் குறிப்பிட்டு 10 நாள் அப்படின்னு சொல்லியே வந்து குரான்ல சொல்லியிருக்கான். ஏன்னு பார்த்தீங்கன்னா அதில் தான் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஹஜ்ஜுடைய நாள் வருது, அரஃபாவுடைய நாள் வருது, எல்லாமே அந்த 9 10 தான் வருது. அப்போ அந்த முதல் 10 நாள் நமக்கு ஸ்பெஷலு. அந்த 10 நாளை ஒரு மனிதன் வந்து தயாரிப்புகளோடு ரெடியாக இருந்தால் மட்டும்தான் அதை விட மாட்டானாமா. ஏன்னா இப்போ நமக்கு திடீர்னு வந்து நமக்கு ஒரு 4 நாளைக்கு முன்னாடி சொல்லிட்டாங்கன்னா இப்படி ஒன்று நடக்க போகுது, எல்லாம் ரெடியாக இருந்துக்கோங்கன்னு சொன்னால் நம்ம என்ன பண்ணுவோம், ஒரு விஷயத்துக்காக நம்ம தயாரிப்பில் ரெடியாக இருப்போம். இல்லை நமக்கு தெரியவே இல்லை, திடீர்னு நான் இன்னைக்கு சொல்கிறேன், இன்னைக்கு தான் துல்ஹஜ்ஜு எல்லாம் அமல் செய்யுங்கன்னு சொன்னால் எத்தனையோ வேலைகள் இருக்கும். நம்மளுடைய மைண்டே வந்து பார்த்திங்கன்னா நமக்கு அமல் செய்யறதுக்கு தயாராகிறதுக்கே ஒரு சில தினங்கள் வேணுமாமா. அப்படி தயாரிப்போடு இல்லாதவங்க என்ன பண்ணிடுவாங்கன்னா அந்த நாட்களை விட்டுருவாங்க. அதனால தான் நம்ம என்ன பண்ணணும்னா முதலிருந்தே துல்ஹஜ்ஜுக்காக நம்ம தயாரிக்கணும். அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஓரிரு நாட்கள் தான் வந்து துல்ஹஜ்ஜுக்கு இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த 3 திக்ருகளை ஓதி நீங்கள் உங்களை தயாரித்து வச்சிங்கன்னா துல்ஹஜ்ஜுடைய அனைத்து சிறப்புமே உங்களுக்கு கிடைக்கும். நம்ம துல்ஹஜ்ஜில் வந்து பார்த்திங்கன்னா எல்லா நன்மையை விட சிறந்த நன்மை அல்லாஹிற்கு அந்த மாதம்தான் வந்து ரொம்ப பிடிக்கும். நீங்கள் செய்யறதுக்கு அதிக நன்மையை அல்லாஹ் வழங்குவான்னு சொல்லிட்டோமே. அப்போ நம்ம ஒவ்வொரு நாளுமே வந்து நம்ம தேவைகளுக்காக எவ்வளவோ அமல் செஞ்சு துவா செஞ்சுட்டு இருக்கோம். ஆனால் அந்த அமல்கள் அந்த துல்ஹஜ்ஜுடைய முதல் 10 நாட்களில் பார்த்தீங்கன்னா நன்மை கனமானதாக இருக்குமாமா. நீங்கள் மற்ற நாளில் ஓதுறதை விட அந்த நாளில் அந்த அமல்களெல்லாம் செய்கிறது ரொம்ப சிறப்பு. அது எந்த அமல்களாக இருந்தாலும் சரி, தொழுகையோ திக்ரோ நோம்போ இல்லை எது வேணால் நீங்கள் பண்ணலாம். அந்த நாட்களில் நீங்கள் செய்யக்கூடிய எல்லா அமல்களும் மற்ற நாட்களை விட அல்லாஹ் உங்களுக்கு விருப்பமுள்ளதாக வந்து எடுத்து அதற்கான துவாவையும் உங்களுக்கு கபுல் செய்து வைப்பான். அதனால் நீங்கள் அந்த நாட்களில் எந்த அமல் செய்தாலும் உங்களுடைய துவாக்கள் கபுலாகும். அதில் இந்த 3 வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பிரத்யேகமானது. அதில் முதல் விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அல்லாஹ்விடத்துல இப்போ நம்ம துல்ஹஜ்ஜை அடைய போகிறோம். துல்ஹஜ்ஜை அடைய போகிறவங்க என்ன செய்யணும், முதல்ல முதல்ல அவர்கள் கடந்த துல்ஹஜ்லிருந்து இந்த துல்ஹஜ் வர்ற வரையும் செய்த பாவங்களுக்கு இஸ்திகஃபார் செய்யணும். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நான் ஒரு நல்ல விஷயத்துக்குள்ளே உள்ளே போகும்போது என்னுடைய கெட்ட விஷயங்கள் கழிக்கப்பட்டிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நபி அவர்கள் விரும்பியிருக்காங்க. எந்த ஒரு நல்ல நாள் வந்தாலும் அதில் பாவ மன்னிப்பை தான் முற்படுத்துவாங்க. அப்போ துல்ஹஜ்ஜுடைய நன்மையை செய்யறதுக்கு நமக்கு தடையாக இருப்பது நம்முடைய பாவங்களும் ஷைத்தானும் தான். அப்படிப்பட்ட பாவத்தையும் ஷைத்தானையும் விரட்டி அடிக்கிறதுக்கு நம்ம இஸ்திகஃபார் ஓதுனோம்னா என்ன ஆயிரும்? பாவங்கள் மன்னிக்கப்பட்டுரும். ஷைத்தான் வந்து விரக்தியில இந்த மனுஷன் திருந்திட்டானான்னு சொல்லிட்டு அவன் நம்மளை விட்டு ஓடிடுவான். அப்ப முதல் விஷயம் பாவ மன்னிப்பு கேட்டிங்கன்னா நீங்க வந்து உள்ளக்குள்ள துல்ஹஜுக்குள்ள போகும்போது அதனுடைய எல்லா நன்மையும் சிறப்பையும் பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ முதல் அமல் நீங்க இஸ்திகஃபார் ஓதிக்கொள்ளுங்க. இஸ்திகஃபாருக்கு என்ன ஓதணும்னு பார்த்தீங்கன்னா, எந்த இஸ்திகஃபாரை வேணா சின்னதாவோ இல்லை பெருசாவோ நீங்க ஓதிக்கொள்ளலாம். எல்லாமே சிறப்புக்குரியதுதான். நீங்க ரொம்ப குறைந்தபட்சம் அஸ்தகுஃபிருல்லாவாவது ஓதிக்கொள்ளுங்க. துல்ஹஜ்குள்ள போக போறோம் இன்னும் ஓரிரு நாட்கள்ல. கேட்ட கையோட நம்ம அஸ்தகுஃபிருல்லாவை 33 முறை ஓதிட்டு இன்னும் அடுத்த 2 வார்த்தைகள் நம்ம என்ன ஓதணும்னு பார்க்கலாம். ஏன்னா இதெல்லாம் ரொம்ப சின்ன அமல். இதெல்லாம் நீங்கள் காதில் கேட்டுட்டு அதுக்கப்புறம் தனியாக செஞ்சுட்டு இருக்கிறதுக்கெல்லாம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நேரம் இருக்காது, மறந்துடுவோம். அதனால இந்த அமல்கள்லாம் கேட்ட உடனே கையோட செஞ்சிடலாம். இப்போ முதல்ல நம்ம அஸ்தகுஃபிருல்லா 33 முறை ஓதிட்டு அடுத்த 2 என்ன இருக்குன்னு சொல்லிட்டு திக்ருகளை பார்க்கலாம். ஓதிக்கொள்ளுங்க. அஸ்தகுஃபிருல்லா, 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 அஸ்தகுஃபிருல்லா. அல்ஹம்துலில்லாஹ். அடுத்தது இரண்டாவதாக நீங்கள் என்ன ஓதணும்னு பார்த்தீங்கன்னா, அல்லாஹ்விடத்துல நீங்கள் அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தணும். அல்லாஹ் வந்து சொல்கிறான், நான் உங்களுக்கு எத்தனையோ விஷயங்களை கொடுத்துருக்கேன், நீங்கள் அருட்கொடைகளுக்கு நன்றி செலுத்தக்கூடிய காலமெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு நன்மையானதை கொடுத்து கொண்டே இருப்பான். அருட்கொடைகளை இன்னும் அதிகரித்து கொடுப்பான். இந்த துல்ஹஜ் முழுவதுமே நம்ம நல்லா அமல் செய்யணும் அப்படின்னு ஆசை இருந்தா, நிறைய நன்மைகளை பெற்றுக்கொள்ளணும்னு ஆசை இருந்தா, துவாக்கள் எல்லாம் கபூலாகணும்னு ஆசை இருந்தா நீங்க அதிகமாக அல்லாஹ்விற்கு நன்றி செலுத்துங்க. யா அல்லாஹ், இதுக்கு முன்னாடி நீ நிறைய விஷயங்களை என் வாழ்க்கையில கொடுத்துருக்க, இதுக்கு முன்னாடி எனக்கு நீ ஆரோக்கியத்தை கொடுத்துருக்க, ரமலான் மாசத்துல நோன்பு வைக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுத்துருக்க, உன்னை நின்று வணங்கக்கூடிய பாக்கியத்தை எனக்கு கொடுத்துருக்க, இந்த துல்ஹஜ்லையும் உன்னிடத்துல அதிகமாக வணங்குவதற்கும் உன்னிடத்துல அதிகமாக துவாவை கேட்டு பெற்றுக்கொள்வதற்கும் எனக்கு பாக்கியத்தை கொடுன்னு சொல்லிட்டு நீங்க வந்து என்ன பண்ணுங்க, அல்லாஹ்வை வந்து புகழ்ந்து நன்றி செலுத்துங்க. அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த துல்ஹஜ் மாதத்துல உங்களை அமல் செய்ய வைக்கிறதுக்கு ஒரு முக்கியமான காரணமா இருக்கும். அப்ப என்ன பண்ணும், நன்றி செலுத்தணும். நன்றி செலுத்துறதுக்கு என்ன ஓதலாம், அல்ஹம்துலில்லாஹ் ஓதலாம். அதுவே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறந்த வார்த்தை, அல்லாஹுவை புகழக்கூடிய வார்த்தை. எல்லா புகழும் அல்லாஹுக்குன்னு அர்த்தம். அதை ஓதிட்டாவே அவனுக்கு நன்றி செலுத்தினதுக்கான நன்மை நமக்கு கிடைச்சிரும். இப்போ இதை 33 முறை ஓதிட்டு கடைசியாக இன்னும் ஒரு திக்ர் இருக்கு, அதையும் நம்ம பார்த்துக்கலாம். ஃபர்ஸ்ட் நம்ம இதை ஓதிக்கலாம். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லா, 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 அல்ஹம்துலில்லா. கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா நாம் எந்த ஒரு நாளையும் எந்த ஒரு அமலையும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி துவா செய்து ஆரம்பிக்கணும். இந்த மாதம் முழுவதுமே எங்களுக்கு நல்லதாக இருக்கணும். இந்த மாதம் முழுவதும் நாங்கள் எதை கேட்டாலும் எங்களுக்கு நீ கொடுக்கணும். இந்த துல்ஹஜ் மாதத்தில் உனக்கு எதை பிடிக்குமோ அதை எங்களை செய்ய வை. நாங்கள் செய்யக்கூடிய அனைத்துக்கும் பலனை கொடு. நாங்கள் கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் எங்கள் கையில் கொடுன்னு சொல்லிட்டு நீங்கள் யா முஜீபு அப்படின்னு சொல்லக்கூடிய துவாவை ஏற்பவன் அப்படிங்கக்கூடிய அவனுடைய இஸ்முகளை ஓதி ஆரம்பிங்க. உங்களுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துவாக்களுமே மறுக்காமல் கபுலாகும். இப்போ யா முஜீபு 33 முறை ஓதிக்குங்க. அதோடு வந்து பார்த்திங்கன்னா இந்த அமலையை உங்களுக்கு நம்ம கையோடு செஞ்சு முடிச்சிடுறோம். வாங்க ஓதிக்கலாம். யா முஜீபு, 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 யா முஜீபு. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் இந்த துல்ஹஜ் மாதத்தில் நம்முடைய எல்லா துவாக்களையும் ஏற்றுக்கொள்வானாக நமக்கு. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் மெம்பர்ஷிப் இருக்குது, விரும்புகிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.